Hi friends, welcome to Noori's Tips. வாங்க இன்றைக்கி நம்ம கோதுமை ரவையில் பாயசம் வீட்டிலையே எப்படி செய்வதுன்னு பார்க்கலாம். இதை ஒரு தடவை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிங்கன்னா இந்த பாயசம் நீங்கள் அடிக்கடி செய்வீங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு இப்போ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் சேனல் யாராவது புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் இங்கே வந்து மூணு கப் கோதுமை ரவை எடுத்திருக்கேன். இந்த மூணு கப் கோதுமை ரவை வந்து கொஞ்சம் பெரிய கோதுமை ரவையாக பார்த்து எடுத்துக்கோங்க, சின்னசு வேண்டாம். எங்கள் சேனலில் சின்ன கோதுமை ரவை வச்சு கோதுமை பிரியாணி போட்டிருக்கோம். இந்த மாதிரி பாயசத்துக்கு எப்பவுமே கொஞ்சம் பெரிய கோதுமை ரவை தான் எடுத்துக்கணும். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பெரிய கோதுமை ரவை எடுத்துக்கோங்க. எடுத்து அதில் தேவையான அளவு தண்ணி, அதாவது கோதுமை முங்குற அளவு தண்ணி ஊற்றி ஒரு மூணு விசில் விட்டுடணும். இந்த மூணு விசில் விடும்போது அடி பிடிக்காமல் கவனமாக பார்த்துக்கணும். அடி பிடிச்சா நம்மளோட பாயசத்தோட டேஸ்ட்டே மாறிடும். பார்த்திங்களா, ஹையில் வச்சு மூணு விசில் வரட்டும். இப்போ விசில்லாம் வந்துடுச்சு. மூணு விசிலுக்கு அப்புறம் பாருங்கள், பார்த்திங்களா எவ்வளோ அழகாக வெந்து வந்துருச்சு. இந்த மாதிரி குழஞ்சி ஓரளவு வெந்து வந்தால் தான் பாயசம் ரொம்ப ருசியாக வரும். பார்த்திங்களா அழகாக வந்துடுச்சு. இப்போ மெயின் இன்க்ரீடியன்ட் ரவை அவிச்சாச்சு. இனி அடுத்தது தேங்காய் பால் எடுக்கணும். நான் ஒரு தேங்காய் எடுத்திருக்கேன். இந்த தேங்காவை தலை தேங்காய் பால் தனியாக, ரெண்டாம் தேங்காய் பால் தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அப்போ தேங்காய் பாலும் ரெடி ஆயிடுச்சு. இனி சர்க்கரை பாகு எடுக்கணும். சர்க்கரை பாகுக்கு நான் இங்கே ஒரு கிலோ சர்க்கரை எடுத்திருக்கேன். மூணு கப்பு இதுக்கு ஒரு கிலோ சர்க்கரை எடுத்திருக்கேன். உங்கள் இனிப்புக்கு தக்கன நீங்கள் சர்க்கரை எடுத்துக்கலாம். சர்க்கரை பாகும் ரெடி ஆயிடுச்சு. இப்போது நம்ம கோதுமை ரவை அவிச்சாச்சு, தேங்காய் பால் எடுத்தாச்சு, சர்க்கரை ரெடி ஆயிடுச்சு. இனி பாயசம் செய்ய கடாய் வச்சிடலாம். கடாய் வச்சுட்டு நம்ம இந்த கடாய் கொஞ்சம் காஞ்சி வந்ததும் நம்ம எடுத்திருக்க ரெண்டாம் தேங்காய் பால் இதில் ஊற்றணும். ரெண்டாம் தேங்காய் பால் கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும், அதை ஊற்றிடுங்க. ஊற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து கொஞ்சம் தேங்காய் பால் சுட்டு வரும்போது நம்ம எடுத்து வச்சிருக்க ரவையை போட்டு நல்லா மசிச்சு விட்டுருங்க. நீங்கள் இப்படி மசிச்சாதான் கட்டி பிடிக்காமல் இருக்கும். எவ்வளோதான் மசிச்சாலும் குக்கரில் அவிச்சனால சின்ன சின்ன கட்டி இருக்கும். ஆனால் நீங்கள் மேக்ஸிமம் இதே மாதிரி வசக்கி இந்த மாதிரி ஒன்று ஒரு கட்டியே இல்லாமல் எடுத்துருங்க. பார்த்திங்களா எவ்வளோ அழகாக வந்துருச்சு, ஒத்த ஒத்தையாகவே வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம வந்து எடுத்து வச்சிருக்க சர்க்கரை பாகு ஊற்ற போகிறோம். சர்க்கரை பாகு வந்து நான் ஒரு கிலோ ஊற்றிருக்கேன். நீங்கள் உங்கள் இனிப்பு தக்கன ஊற்றிக்கலாம். நான் இப்போ இன்னும் ஒரு கிலோ போதும். ஒரு கிலோ மூணு கப்புக்கு ஒரு கிலோ மைல்டான இனிப்பு தான் நான் அதான் சேர்க்குறேன். சர்க்கரை பாகு ஊற்றினோடனே நம்ம பாயசத்தோட கலரே சேஞ்ச் ஆயிரும். ஒரு வாசனை இப்போவுமே வருது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா, இப்போ நான் சொன்ன மாதிரி நம்ம ரவையை போட்டு நல்லா மசிச்சாலும் நம்ம பார்த்தீங்களா சின்ன சின்ன கெட்டி கெட்டியாக அங்கங்கே கிடக்கிறத இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் எடுத்து இப்படி உடச்சி விட்ருங்க.
அப்போது சுத்தமாக அது மேலே வந்துடும், நமக்கு ஈஸியாக எடுத்து உடச்சி விட்டுறலாம். சுத்தமாக கெட்டியே இல்லாமல் பாயசம் அழகாக வந்துடும். இனி இன்னொரு கடாய் வச்சு அதில் லைட்டாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டு தேங்காய் இப்படி குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன்ல, அதையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துடலாம். இந்த மாதிரி வறுத்து எடுத்ததும் ப்ரௌனிஷ் கலர் வர எடுத்து வறுத்து எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ வறுத்து எடுத்தது வந்து பாயசத்தில் போடும்போது நமக்கு வந்து பாயசம் குடிக்கிற டைமில் அது வந்து சின்ன சின்ன கடிப்படும் வாயில், அது வந்து ருசி ஏற்றும். இப்போ பாயசத்தில் நெய் ஊற்றிடலாம். நெய் வந்து இடையில இடையில ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கிட்டே இருங்க. அப்போ பாயசம் வந்து நல்லா ஒரு மைல்டான கன்சிஸ்டன்சியில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், அது வறுத்து எடுத்தாச்சு. இனி அடுத்தால நம்மளோட நட்ஸை வறுத்து எடுத்துடலாம். இதெல்லாம் பாதாமும் கேஷ்யூ நட்டும் வச்சுருக்கேன். இது ரெண்டுமே ஆப்ஷனல் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இதெல்லாம் போட்டால் தான் பாயசம் ருசி இன்னும் ருசியாக இருக்கும். இந்த மாதிரி இது லைட்டாக வறுத்து எடுத்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். இனி பாருங்கள், காஞ்ச திராட்சை வறுத்து எடுத்துக்கிறேன். காஞ்ச திராட்சை வறுக்கும்போது பலூன் மாதிரி வர வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறம் எடுத்தால் போதும். பார்த்திங்களா, இந்த மாதிரி பலூன் மாதிரி வர வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு எடுத்துடலாம். இது கூட பாயசம் நல்லா கொதிச்சிருச்சு. பாயசம் இப்போ பாருங்கள் நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம வந்து ஏலக்காய் சேர்க்கணும். ஏலக்காய் வந்து ஒரு வாசனத்துக்கு வாசனைக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஆப்ஷனல் தான், வேண்டாதவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. பார்த்திங்களா எவ்வளோ அழகாக வந்துடுச்சு. இந்த டைமில், அதாவது நல்லா கொதி வர டைமில் நம்ம வந்து தலை தேங்காய் பால் ஊற்றணும். இந்த தலை தேங்காய் பால் ஊற்றினோடனே நம்ம பாயசத்தோட கலர் வந்து ரொம்ப மைல்டான ஒரு கலருக்கு சேஞ்ச் ஆயிரும். பாயச கலருக்கு பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்துருச்சு பாயசம். ரொம்ப வாசனை வருது, எப்பவுமே குடிக்கணும்னு தோணுது. நான் மில்க் மேட் ஊற்றுறேன். இது முற்றிலும் ஆப்ஷனல் தான், வேண்டாதவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் ஒரு ருசிக்காண்டி தான் மறுபடியும் ஊற்றுறேன். இனி ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றுக்கிறேன். இதான் லாஸ்ட்டாக நெய் விட்றேன். அதாவது மொதல் நம்ம நெய்யில் போட்டு வறுத்தோம், நாலு டேபிள் ஸ்பூன் தான் நெய் விட்டுருக்கேன். விட்டுட்டு இந்த மாதிரி நம்ம வறுத்து வச்சுருக்க நெய்யில் வறுத்து வச்சுருக்க எல்லா நட்ஸையும் தேங்காவையும் போட்டுடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாயசம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இந்த பார்த்திங்களா எவ்வளோ அழகான கன்சிஸ்டன்சியில் பாயசம் வந்திருக்கு. மறக்காமல் எல்லோரும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி உங்கள் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே கொடுங்க. வாங்க இப்போ சர்வ் பண்ணலாம். இப்பவுமே குடிக்கணும்னு தோணுது, அவ்வளோ ருசியாக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு பாயசம் எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you.